இங்கு பெண்டிங் மட்டும் சூதாட்டம் நடப்பதில்லை. கணிப்புகள் மட்டும். கேரளா லாட்டரி is bending மட்டும் சூதாட்டம் நடப்பதில்லை. கேரளா மாநிலத்துக்கு மட்டும் பொருந்தும். இங்கே கொடுக்கப்பட்ட கணிப்புகள் அனைத்தும் முற்றிலும் கேரளாவுக்கு மட்டும். Na Tamil lottery.
Hello friends, இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்தது தான் நானூற்றி இருபத்தி ஏழு. நம்ம நேற்றே சொன்னோம், பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தான் ஹண்ட்ரட் சதவீதம் வரும்னு சொன்னோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு இருபத்தாறு, ஆறு இருபது, ஆறு இருபத்தஞ்சி. ஆல் போர்டு நம்ம சிங்கிள் சாட்டில் சொன்னோம். நம்ம ஒரு பேட்டர்னில் போகிறோம், அந்த பேட்டர்னில் கண்டிப்பாக நம்மளுக்கு ரெகுலராக வெற்றி வரும் அப்படின்னு சொன்னோம். சொன்ன மாதிரி நூறு சதவீதம் நம்ம சொல்லி தான் உங்களுக்கு சிங்கிள் சாட்டில் உங்களுக்கு நம்ம ரெண்டு கொடுத்தோம். ஆனால் சூப்பரான ஒரு வெற்றி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லி வச்சு அடித்த கில்லி மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு வெற்றி. இதே மாதிரி நம்ம ரெகுலராக வெற்றி எடுக்கணும். அதனால் நீங்கள் சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நாளைக்கு இதே பேட்டர்னில் தான் போகிறோம். நாளைக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி கரெக்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக நாளைக்கும் வெற்றி வரும் நம்ம எதிர்பார்க்குறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இருபத்தி நாலாம் தேதி கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் friends. Friends, Kerala lottery K R N R முந்நூற்றி எண்பத்தொன்று na thmil lotteri இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன கொடுக்குறோம்னு கேட்டிங்கன்னா, சிங்கிள் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது, இதே பி போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு, சி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ஒம்பது. இதுதான் நம்ம வந்து கொடுக்குறது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் தான் அஞ்சு. உங்கள் கணக்கில் வந்து சைபர் வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. பி போர்டுக்கு நம்ம சைபர் கொடுக்கல. ஒருவேளை உங்களுக்கு சைபர் வந்துச்சுன்னா சைபர் எடுத்துக்கோங்க. ஆனால் ஆல் போர்டு நம்ம பார்க்கும்போது போனால் நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் சதவீதம் வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அஞ்சு தான். அஞ்சு தான் வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஹண்ட்ரட் சதவீதம் வருது. அதனால் வந்து இன்றைக்கி எப்படி நம்ம சொன்னோமோ அதே மாதிரி தான் நாளைக்கும் வரும் ஹண்ட்ரட் சதவீதம். இது உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆனால் மட்டும் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. இதில் ஏபிசியை பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கூடியது பார்த்தீங்கன்னா அதாவது என்ன கேட்டிங்கன்னா ஒன்று சைபர் ஒம்பது ஒன்று நூற்றி ஐம்பத்தி ஒம்பது நூற்றி ஐம்பத்தி எட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு நூற்றி நூற்றி எட்டு. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். வெறும் நாலே நம்பர் தான்.
மீதி உங்கள் கணக்கில் வந்தால் தோது வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து நாளைக்கு இந்த வாரத்துக்குள்ள கண்டிப்பாக நம்ம வின்னிங் அடிச்சாகணும்னு சொல்லி தான் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து பேட்டர்னை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். சப்போஸ் உங்கள் கணக்கில் வந்து மீதி நம்ம ஏதாவது விட்டுருந்தா கூட அந்த நம்பரை நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வெற்றி வரும் நம்ம எதிர்பார்க்குறோம். நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வெற்றி எடுத்து தருவோம். ஆனால் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா அஞ்சு தான் அதிகமாக எடுத்திருக்கோம். நம்மளுக்கு வந்து போன வாரத்தில் வந்து எழுநூற்றி எழுபது கொடுத்துருப்போம். மிஸ்ஸாக எழு அஞ்சுக்கு வந்து நம்ம ஆஃப் நெட் வைக்காதனால நம்மளுக்கு ஒரு முழு வின்னிங்கே போச்சு போன வாரத்தில். அதனால தான் நம்ம வந்து பி போர்டுக்கு அஞ்சு சைபரும் கொடுத்துருக்கோம். மிஸ் ஆனால் சைபர் வர வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வெற்றி வந்துச்சுன்னா நான் ஒம்பது காலத்தை வச்சு எழுதலை. சப்போஸ் உங்கள் கணக்கில் ஒம்பது காலம் வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு நம்பர் நம்ம எழுதலை, ஐம்பத்தி நாலு சைபர் நாலு எழுதலை. அது பிசி வந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. பிசியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு சைபர் நாலு இதை வந்து உங்கள் பிசியில் வந்தால் கூட நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.